கோயம்புத்தூரில் PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி பட்டமளிப்பு விழா. கோயம்புத்தூரில் உள்ள PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் நான்கு தனித்தனி அமர்வுகளாக நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது மாணவிகள் பட்டம் பெற்றனர். ஒவ்வொரு அமர்வும் சிறப்பு விருந்தினர்களின் தலைமையில் நடைபெற்றது. முதல் அமர்வில் புதுதில்லி சிஎஸ்ஐஆர் இயக்குநர் ஜெனரல் மற்றும் எஸ்ஐஆர் செயலாளர் டாக்டர் என் கலைச்செல்வி தலைமைத்துவம், நெறிமுறைகள் மற்றும் வாழ்நாள் கற்றலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இரண்டாவது அமர்வில் சென்னை ஐசிடி அகாடமி தலைமை நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீகாந்த் வெங்கட்ராமன் புதுமைகளை ஏற்றுக்கொண்டு சமூக முன்னேற்றத்திற்கு பங்களிக்க வேண்டும் என்று கூறினார். மூன்றாவது அமர்வில் இந்திய அரசின் தேசிய நிபுணர் ஆலோசனை குழு தலைவர் மற்றும் அடல் இன்னோவேஷன் மிஷன் முன்னாள் இயக்குனர் திரு ஆர் ரமணன் ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டில் கல்லூரியின் பங்களிப்பை பாராட்டினார். இறுதி அமர்வில் தேசிய சூரிய ஆற்றல் நிறுவன இயக்குனர் ஜெனரல் மற்றும் அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழக மின் பொறியியல் பேராசிரியர் டாக்டர் முகமது ரிஹான் சமூக அறிவியல், மனிதவியல் மற்றும் மேலாண்மை துறைகளின் பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். விழாவில் சிறந்த தரவரிசை பெற்ற மாணவிகளுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. கல்லூரி செயலாளர் டாக்டர் என் யசோதா தேவி, முதல்வர் டாக்டர் பி ஹாரதி, இயக்குநர்கள், டீன்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திறமையை வளர்த்து, புதுமையை ஊக்குவித்து எதிர்கால தலைவர்களை உருவாக்கும் கல்லூரியின் நீடித்த அர்ப்பணிப்பை இந்த விழா பிரதிபலித்தது.